அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு பதிவில் அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுற அன்னை ஆசியா அலைஹி வஸல்லம் அவங்க கேட்ட அழகான துவா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். மூசா அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் எகிப்து நாட்டு மக்களிடத்தில் தான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி கொடுங்கோல் ஆட்சி செஞ்சிட்டு இருந்த ஃபிரௌனுடைய மனைவி தான் பார்த்திங்கன்னா இந்த ஆசியா அம்மையாராக இருக்காங்க. அரசனோட மனைவியாக இருந்ததால் இந்த ஆசியா அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்லா விதமான செல்வங்களும் இன்னும் வசதிகளும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஃபிரௌன் தன்னுடைய ஆட்சி காலங்களில் ஆண் குழந்தைகளை கொலை செய்யக்கூடியவனாகவும் இன்னும் பெண் குழந்தைகளை வளரவிடக்கூடியவனாகவும் இருந்தான். ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி பார்த்திங்கன்னா ஃபிரௌனுக்கும் இன்னும் ஆசியா அலைஹி வஸல்லம் அவங்களுக்கும் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு வளர்ப்பு மகனாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடியவங்களாக இருக்காங்க. இன்னும் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க இளம் வயது அடைந்ததுக்கப்புறம் ஓரிணை கொள்கையை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக இருக்காங்க. இன்னும் தன்னுடைய வளர்ப்பு தாயான ஆசியா அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த ஓரிணை கொள்கையை எடுத்து சொல்லி அவங்களையும் ஈமான் கொண்டவங்களாக ஆக்குறாங்க. அதுக்கப்புறம் ஆசியா அலைஹி வஸல்லம் அவங்க ஈமான் கொண்டதை தெரிஞ்சுக்கிட்ட ஃபிரௌன் அவங்கள கடுமையான வேதனை செஞ்சு துன்புறுத்தக்கூடியவனாக இருந்தான். இப்படி எவ்வளவு கொடுமை செஞ்சாலும் அவங்களுக்கு வேதனையை கொடுத்தாலும் ஆசியா அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஈமானை இழக்காமல் இருந்தாங்க. இன்னும் பொறுமையாக இருக்கக்கூடியவங்களாகவும் இருந்தாங்க. ஒரு நாள் ஃபிரௌன் தன்னுடைய மனைவின்னு கூட பார்க்காம மக்கள் முன்னிலையில் அவங்கள திறந்த வெளியில் சுடும் மணலில் போட்டு கொடுமை செய்யக்கூடியவனாக இருந்தான். அந்த சமயத்தில் கூட ஆசியா அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய ஈமானை இழக்காமல் அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அது என்ன துவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ரப்பி இப்னி லீ இந்திக பைத்தன் ஃபில் ஜன்னா. இறைவா, எனக்காக உன்னிடத்தில் ஸ்வர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டி தருவாயாக அப்படிங்கிறது இதோட பொருளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஃபிரௌன்டேருந்தும் இன்னும் அவனுடைய செயலை விட்டும் காப்பாற்றுவாயாக அப்படின்னும் இன்னும் அநியாயக்காரர்களுடைய சமூகத்தாரிடமிருந்து என்னை காப்பாற்றுவாயாக அப்படின்னு துவா செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. இந்த துவா குரானில் அறுபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் பதினோராவது வசனமாக சொல்லப்பட்டிருக்கு. இப்படி அவங்களுக்கு துன்பமான சமயத்தில் கூட அல்லாஹு தாலாவிடத்தில் துவா செஞ்சதன் காரணமாக அவங்களுடைய உயிர் பிரியிற சமயத்தில் கூட அவங்களுக்கு சிரித்தபடியே அவங்களுடைய உயிர் பிரியக்கூடியதாக இருந்துச்சு. சுபஹானல்லாஹ். இந்த ஒரு சம்பவம் நமக்கு ஏராளமான படிப்பினைகளை தரக்கூடியதாக இருக்குது. அதனால தான் அல்லாஹு தாலா ஆசியா அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி குரானில் நமக்கு உதாரணமாக எடுத்து காட்டியிருக்கான். அதாவது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு செல்வங்களும் வசதிகளும் இருந்தாலும் அதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் அவங்க ஈமானில் உறுதியாக இருக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்னும் கொடுங்கோல் ஆட்சி செய்யக்கூடிய தன்னுடைய கணவன் தன்னை எவ்வளவு துன்பப்படுத்தினாலுமே அந்த சமயத்தில் அல்லாஹு தாலாவிடத்தில் உதவி தேடக்கூடியவங்களாகவும் இன்னும் அந்த சமயத்திலையும் அவங்க ஈமானை இழக்காதவங்களாகவும் இருந்திருக்காங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நல்ல பெண்களுக்கு உதாரணமாக இரண்டு பெண்களை சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று மரியம் அலைஹி வஸல்லம் அவங்களும் இரண்டாவதாக இந்த ஆசியா அம்மையாரையும் சொல்லியிருக்காங்க.
எனவே இன்ஷா அல்லாஹ் நமக்கு எந்த ஒரு துன்பம் ஏற்பட்டாலும் அந்த சமயத்தில் அல்லாஹு தாலாவிடத்தில் துஆ செய்யக்கூடியவங்களாகவும் இன்னும் நம்மளுடைய ஈமானில் உறுதியாகவும் இருக்கக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். வாஹிர தஹ்வானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.